ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். கலியனுடைய ஆயுள் காலம் குண நலன்களையும் கூறுமாறு ஈஸ்வரர் கேட்டுக்கொண்டார். அப்போது சித்திரபுத்தர் கூறுவார், அம்மையும் அப்பனும் இல்லாமல் மண்ணுக்குள்ளிருந்து குறித்து வந்த நீசனுக்கு தத்துவம் 96ம் தடி குணம் கொண்டது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்னும் 6 கொடிய குணங்களின் மொத்த உருவம் இவன்தான். இவன் புத்தியும் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்கின்ற பஞ்சேந்திரியங்களும் பொய் பூண்டதாகவே இருக்கும். இவன் கண்ணும் காலும் தலையும் மிகவும் நீசமானதாகும். எதையும் ஆழமாக சிந்தித்து பார்த்து செயல்புரிய மாட்டான். என் நேரமும் பிறருக்கு துன்பம் விளைவிப்பதிலேயே கருத்தாக இருப்பான். இவனுடைய உடலுக்கு ஆயுள் காலம் 100 வருடங்கள். 14 வயதில் பருவமடைந்து 31வது வயதில் தசை நரம்புகள் தளர்ச்சியடைய ஆரம்பிக்கும். மூர்க்க தசையும் இரத்தமும் நீரினால் ஆன இவனது சரீரமானது மண்ணையும் தண்ணீரையும் கொண்டு செய்யப்படுகின்ற மண்பாண்டத்தை போன்றது. நவதுவாரங்களால் அந்த உடம்பில் உயிர் ஒட்டி நின்று ஆட்டுவிக்கிறது. மூச்சு காற்றாகிய சுவாசம் நின்றுவிட்டால் ஓட்டை மடமா ஆகிய இந்த உடல் விறகுக்கு கூட ஆகாது. பாவை கூத்து நடத்துபவன் பாவைகளை அங்குமிங்குமாக ஆட்டுவது போல் ஆன்மாவானது மாய காயமாகி இந்த உடலை ஆட்டுவிக்கின்றது. உடலானது ஆன்மாவோடு நின்று செயல்புரியும் தன்மையை இழந்தவுடன் உயிர் இந்த உடலை விட்டு சென்று விடுகின்றது. குருவி போன்ற ஆன்மாவானது குடியிருந்த வீடாகிய இந்த உடலை விட்டு செல்கின்ற நாள் வரையிலும் இவன் பண்ணுகின்ற நீச செயல்கள் இறைவனுக்கு எள்ளளவு கூட ஏற்புடையதாக இருக்காது. கண் இமைக்கும் நேரத்திற்குள் ஆயிரம் ஆயிரம் உருட்டும் புரட்டும் செய்திடுவான். இவனுடைய எண்ணம், சொல், செயல் அத்தனையுமே நீசமடைந்ததாக இருப்பதால் எள்ளளவு கூட நன்றி இல்லாதவனாகவே இருப்பான் என்று கலிநீசனுடைய குணங்கள் அத்தனையும் சித்திரபுத்திரர் ஈஸ்வரிடத்திலே கூறினார். தலை கீழாக பிறந்து நின்ற கலிநீசனை அழைத்து வருவதற்காக காலன், யமன், தூதன் மற்றும் துஷ்ட குணமுடைய கிங்கிலியர்கள், கூலி கணங்களை எல்லாம் அனுப்பி வைத்தார் ஈசர். அவர்கள் ஓடோடி சென்று கலிநீசனிடம் சென்று, ஈசர் உன்னை அழைத்தார், எழுந்து வா என்று அழைத்தனர். ஆனால் கலிநீசனுடைய தலை மண்ணுக்குள்ளிருந்து வெளியே வர முடியாமல் திணறினான். உடனே அழைக்க வந்தவர்கள் பதறி போய் ஈசரிடம் வந்து செய்தி சொன்னார்கள். சுவாமி, கலிநீசனுடைய தலை மண்ணுக்குள் இருக்கிறதால் அவனால் வெளியே வர இயலவில்லை என்று கூறினார்கள். உடனே ஈசர் தேவலோக கம்மாளனை வரவழைத்து கவ்வை ஒன்று செய்து அதை நந்தீசரிடம் கொடுத்தனுப்பினார். நந்தீசர் நடந்து சென்று பூமிக்குள் தலைகீழாக நின்ற நீசனை கவ்வையால் கோதி வெளியே எடுத்தார். அன்றைக்கு நந்தீசர் கவ்வையால் கோதி எடுத்த அடையாளம் இன்றைக்கும் மனிதர்களின் உடம்பிலே இருக்கின்றது. நமது உடலின் பின்புறம் முதுகுப்புறத்தின் கீழே இந்த அடையாளம் அமைந்துள்ளது. சிறுவர்களாக இருப்பவர்கள் நடந்து செல்கின்ற பொழுது அவர்களின் பின்புறத்தில் பார்த்தோமேயானால் இந்த அடையாளம் குழி போன்று தென்படும். நந்தீசர் கலிநீசனை கவ்வையால் கோதி வெளியே எடுத்து அதே கவ்வையால் அவரை இழுத்து கொண்டு வந்து ஈசர் முன்பிலே நிறுத்தினார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.